போனது போட்டோ பாரு திரும்ப.
இவர் தான் இந்த காரெல்லாம் போடுறது. செம்ம சூப்பராக வேலை செய்கிறாருங்க. பேட்டையிலேருந்து வந்திருக்காரு. சின்ன வயசுலேருந்தே இதே வேலை தானா. இவர் இப்போ பெரிய ஆள், இந்த வேலையும் செய்கிறாரு. அருமையானவர். எங்களுக்கு அப்படியே எங்கள் வீட்டில் ஒருத்தராக நாங்கள் கூடவே இருக்க தேவையில்ல, அவரே ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலையும் செய்வார். டேங்க் கழுவார், செடி வெட்டி தருவார், மரம் வெட்டுவார், தேங்காய் உரிச்சு தருவார், எல்லாம் டோட்டலாக எல்லா வேலைக்கும். இப்போ கலவை கலந்து போடுறாரு. செம்ம மேஸ்திரி, ரொம்ப நல்ல வேலை செஞ்சு கொடுத்தாரு. பாருங்கள், நேற்று வேலை, அஞ்சாவது நாள் வேலை ஃபைனல் சூப்பராக. நைட்டு மழைனா போட்டோம், ஆனால் 5 மணிக்கு முடிச்சிட்டாங்க. நல்லா பால் வைக்க வேணான்ட்டு கலந்து ப்ரெஷ் போட வேணான்ட்டு, ஏன்னா முதல்ல நைஸாக போட்டு வலிக்கு விட்டு விழுந்துட்டாங்க ரெண்டு பசங்க. அதனால் சொர சொரன்னு அந்த என்னங்கண்ணா அது பேர், கட்டை,
ஆ மனசு.
மனசு
மனாஸ் கட்டை வச்சு தேய்ச்சி விட்டாரு. செமையாக. நம்மளாம் எதுவுமே சொல்ல தேவையில்ல, அவரே இந்த டேங்கெல்லாம் ஹைட்டு நிறையா தூக்கிட்டோம். அது வந்து தண்ணி போகிற இடம் இது. அது வந்து உள்ள ஃபால்ட்டு ஏதாவது ஒன்றுனா கார்ப்பரேஷன் வாட்ரு அது பார்க்கலாம்.
இல்லை
அந்தாண்ட வந்து சம்பு மோட்ரு, கார்ப்பரேஷன் வாட்ரு தான் வருது. போர் போட்டிருக்கோம், நாங்கள் போர் யூஸ் பண்ணுறதில்ல. பாருங்கள், தண்ணி இப்போ இந்த மூடி வந்து பத்தலை, தொட்டி பெருசாக போயிடுச்சு, பழசாயிடுச்சு. அதனால் இதை தூக்கி போட்டோம். அது வந்து போரு, இது சம்பு பால் விட்டானா பார்க்குற இடம். பாருங்கள், தண்ணிக்குள்ளேயே போர் போட்டிருக்கோம், தொட்டிக்குள்ளேயே போரு. கார்ப்பரேஷன் வாட்டர் தண்ணி எப்பயுமே ஒரு எனி டைம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எங்கள் ஏரியாலாம் டவுன் ஏரியா, அதனால் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், தண்ணி நிறையா இருக்குது. நாங்கள் போர் யூஸ் பண்ணுறதே இல்லை. பாருங்கள், அவங்களுக்கு இப்போ சாயந்தரம் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தேன். அவங்க அதே வேணாங்கிறாங்க. சுட சுட செஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. காலையில் ஒரு ப்ரூ காப்பி போட்டு கொடுத்தேன், இப்போ ஒரு டீ ஸ்ட்ராங்காக போட்டு கொடுப்பேன்.
நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கும்.
நல்லா வேலை செய்கிறாங்க, அதுதான் நமக்கு தேவை.
சூப்பராக இருக்கும். அது மாதிரி போட்டு வந்தேன்.
தர அருமையாக. அண்ணா போண்டா சூப்பராக இருக்கா? எப்படி இருக்க?
இல்லை இல்லை அருமையாக இருக்கு.
ஆ
அதுமாதிரி போட்டு வந்தேன்.
அது சாப்பிட்டு எடுத்துட்டு அங்கே கூட சொல்கிற கூட சொல்கிறேன்.
ஆ பாருங்க, இன்னைக்கு வேலை, நேற்று வேலை, இந்த வேலை செஞ்சாங்க.
சாப்பிட்டு எடுத்துடலாம், எடுத்து தள்ளி வந்துடும்.
நேற்று என்னால் எடுக்க முடியல.
சாப்பிட்டு எடுத்துடலாம், எடுத்து தள்ளி வந்துடும்.
அஞ்சாவது நாள் வேலை நேற்று. இது வரைக்கும் செஞ்சு முடிச்சிருக்காங்க.
5 நாள் வேலையை செய்து நான் 2 நாள் வேலை.
ம்
நாங்கள் நான் சேர்த்து சேர்த்து சொல்கிறோம். நான் சேர்ந்து
ஆ முதர்ந்தே செய்கிறாங்கண்ணா அவங்க.
முதல்ல சேர்த்து நான்.
வீட்டு வேலை, இந்த இதெல்லாம் கொட்டினது எல்லாம் பண்ணது, பைப்பு லைன் இழுத்தது எல்லாம் சேர்த்தி இப்போ இந்த பக்கம் போட்டுட்ருக்காங்க.
ஆ
நாளைக்கு ஆறாவது நாள் வேலை, நாளைக்கு பார்க்கலாம். வாங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஏ
எவ்வளோ கஷ்டம்னாலும் வீட்டு வேலை மட்டும் நிறுத்தவே மாட்டேன்.
தூர் மாடிக்கிட்ட மண்ணு
குடியிருக்கிறவங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது.
தூர் மாடி ஒருத்தர் கட்டியாக்கிறேன் கருப்பா.
நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, வாடகை இருக்கிறவங்க எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்னு அப்போ இருந்தே இந்த வீடெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னே இருந்து அப்படியே அப்படியே ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு வீடாக அப்படியே கட்டணும்.
அதுதான் பேரு பத்து. ஆ அவன் தான் என் கருமாலையில மனுஷன். ஏன் தெரியல, டீ தெரியல, மண்டக்கா தெரியல. நல்ல எட்டு ஓடி போனான்.
எங்கள் சார் கம்பெனியில் சூப்பர்வைசராக இருந்தார். அதனால் நானும் நிறைய
ஆமாம்,
மண்டை மண்ணு கொட்டினா மரக்க மணி நாங்கள் தூங்கி போயிட்டு வந்தோம்.
சைடு பிஸ்னஸ் எல்லாம் பண்ணேன்.
மண்டை பள்ளமே இருந்துச்சு.
துணி தைச்சேன், துணி வியாபாரம் பண்ணேன்.
மண்ணில் எல்லாம் வந்து எல்லாம் தப்பு.
ஈரோட்லேருந்து துணி எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுவேன்.
மண்ணு
அரிசி
மண்ணெல்லாம் வந்து
கொட்டிச்சு, லாரி கொட்டி
வியாபாரம் பண்ணோம்.
நிறைய பண்ணோம். சீட்டு நடத்தினோம், போர்வை பண்ணி நடத்தினோம், கால் சவர பண்ணி நடத்தினோம். நிறைய சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் வீட்டில் அவர் எங்கள் சார் ஹெல்ப்பு நல்லா அவர் சூப்பர்வைசராக இருந்ததுனால அப்படியே லோன் இது போட்டு போட்டு ஒவ்வொரு வீடாக அப்படியே கட்டணும். வீடெல்லாம் கட்டிட்டோம். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே எல்லா வீடும் கட்டிக்கிட்டோம். இப்போ எல்லாம் திரும்பவும் பழசு ஆன மாதிரி திரும்ப இப்போ வேலை எங்களுக்கு. திரும்ப இது வந்து இந்த மேடு தூக்குறது இது 3 4வது தரம். இனிமேல் நான் செய்யவே மாட்டேன், என்னால் முடியவே முடியாதப்பா. இதோடு சரி, இந்த வீடு ஃபைனலு. இனிமேல் அவங்க பையன் தலையெடுத்து அவங்க வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு எப்படியும் இது இன்னும் ஒரு 15-20 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு அஞ்சாவது நாள். இன்றைக்கி வந்து இன்றைக்கி தான் அஞ்சாவது நாள் வேலை, நாளைக்கு ஆறாவது நாள் வேலை. இன்னும் இப்போ இது வரைக்கும் போட்டிருக்காங்க பாத்ரூம் வரைக்கும். சந்துல வேலை நடந்துகிட்ருக்கு. ஃபைனல் வேலை முடிஞ்சால் நாளைக்கு எடுத்து போடுறேன்.
தண்ணி.